வந்து பலார் பலார்னு மீனாவை அடிச்சிட்டாங்க. அடித்து சொல்கிறாருல்ல, நீ கரெக்டாக நடி அப்படின்னு சொன்னோன்னே Meena சுத்தமாக அழுக ஆரம்பிச்சிச்சு, நடிக்க மாட்டேன்டுச்சு. அப்புறம் எங்கள் அப்பா வந்து அவங்க அம்மாவை கூப்பிட்டு, ஏம்மா இப்படியா பண்ணுவீங்க, நான் தான் சொல்லி காணொலி வந்து எல்லா பக்கமும் வருது. என்னென்னா மூக்குத்தி அம்மன் அதாவது பூஜை நடந்த கூத்துக்கள் பார்த்தீங்கன்னா Nayanthara வந்து இப்படி கையை கட்டிட்டு நிற்கிறாங்க, யார்ட்டையும் பெருசாக பேசலை, யார்ட்டையும் வந்து பக்கத்தில் நிற்கிறாங்க. ஒரு மூத்த நடிகை தானே, ஒரு ஹலோ சொல்லலாமே, ஒரு சிரித்து பேசலாமே. Meena பல இடங்களில் வந்து அவங்க பேசுகிற மாதிரி சந்தர்ப்பங்கள் இருந்தும் Nayanthara வந்து அதை வந்து அலட்சியப்படுத்துகிற மாதிரி. எல்லாம் மீறி ஒரு உண்மையை சொல்கிறேன் கேளுங்க, இவங்க எல்லாமே வந்து ரியல் லைஃப் ஸ்டார்ஸ் கிடையாது, இவங்கெல்லாம் ரியல் லைஃப் ஸ்டார்ஸ்.
சினிமா விமர்சகர், ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் Balaji prabhu நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ரொம்ப நாளாக இங்கே ஒரு சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்குல்ல, யார் இந்த real super star, lady super star அப்படின்னு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குல்ல சார், அது ஒரு பக்கம் சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அம்மன் மேடையிலே ஒரு சீனியர் ஸ்டாராக வந்து பார்த்தீங்கன்னா Meena இருக்காங்க. அவங்க கிட்ட லேடி சூப்பர் ஸ்டார் சொல்லப்படுற Nayanthara வந்து பெருசாக ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி சார்.
நான் பேசியிருக்கிற இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கப்புறம் Nayanthara லேடி சூப்பர் ஸ்டாரா இல்லை Meena லேடி சூப்பர் ஸ்டாரா இல்லை யார் ரியல் சூப்பர் ஸ்டாருன்னு நீங்களே புரிஞ்சுப்பீங்க. இன்றைக்கி இருக்கிற 2K கிட்ஸ்க்கு Nayanthara வை தான் தெரியும், மீனாவை தெரியாது. நிறைய பேருக்கு மீனாவை இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனுக்கு, நான் சொல்கிறது 2K கிட்ஸ்க்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. முதல்ல நம்ம மீனாவை பற்றி சில வார்த்தைகள் பேசிடுவோம். அதாவது Meena எப்படின்னா ஒரு சைல்டு ஆர்டிஸ்டாக இருந்து வந்தவங்க. ஆரம்பத்தில் குழந்தை நட்சத்திரமாக பல படங்கள் நடிச்சிருந்தாங்க. குழந்தை நட்சத்திரமாக நடித்த பல படங்கள், மீனாவோட பல படங்கள் வந்து பேசப்பட்ட படங்கள். அதாவது Meena வந்து குழந்தை நட்சத்திரமாக இருக்கும்போதே சிவாஜி கணேசனோட நடிச்சிருக்காங்க, ரஜினிகாந்தோட நடிச்சிருக்காங்க, பல நடிகர்களோட நடிச்சிருக்கிறாங்க. குழந்தை நட்சத்திரமாக இருக்கும்போது குறிப்பாக ஒரு விஷயம், ஒரு அட்ராக்ஷனான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். அதாவது வந்து அன்புள்ள ரஜினிகாந்த்ங்கிற படத்தில் வந்து Meena வந்து குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் வந்து ரஜினிகாந்த் வந்து ஒரு ஸ்பெஷல் கேரக்டர், அதாவது ஒரு கேமியோ கேரக்டர் தான் பண்ணியிருப்பார். அந்த படத்தில் வந்து ஒரு அனாதை ஆசிரமத்தில் ஒரு அனாதை குழந்தைய, அதை வந்து கையும் காலும் கொஞ்சம் ஹேண்டிகேப்டான, அதாவது ஒரு மாற்றுத்திறனாளியாக Meena நடிச்சிருப்பாங்க. பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க. அதாவது அது அவங்களுக்கு கொஞ்சம் ஹார்ட், அதாவது இதயம் பலவீனமான ஒரு பொண்ணு, அவங்க வந்து சீக்கிரமாக இறந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் Meena பொறுத்த வரைக்கும். குழந்தை நட்சத்திரத்திலேயே அந்த கேரக்டர் வந்து அவ்வளவு அருமையாக நடிச்சிருப்பாங்க. அதாவது வந்து பெரிய பெரிய மூத்த நடிகைகள் கூட அப்படி எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுக்க முடியாது, அப்படி வந்து அந்த படத்தில் எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரஜினிகாந்தை வந்து அங்கிள் அங்கிள் அங்கிள்னு சொல்லிட்டு கூப்பிட்டு செல்லமாக ரஜினிகாந்த் வந்து மீனாவோட டிராவல் பண்ணுற மாதிரி, அதாவது ரஜினிகாந்தோடைய ரசிகை, ரஜினிகாந்த் அந்த படத்தில் ரஜினிகாந்தாவே வந்திருப்பார். ரஜினிகாந்தோட ரசிகை Meena, அந்த ரசிகை மீனாவை ரஜினிகாந்த் பார்க்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க. அப்புறம் சில ஆண்டு காலத்துக்கு அப்புறம் அதாவது வந்து எஜமான்னு ஒரு படம் எடுக்கிறாங்க. எஜமான்னு ஒரு படம் எடுக்கும்போது ரஜினிகாந்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறாரு ஆர்.வி. உதயகுமார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் இந்த படத்தில் வந்து மீனாவை கதாநாயகியாக போட்டிருக்கேன் அப்படின்னும் போது ரஜினிகாந்துக்கு தெரியல, யார் Meena, யார் Meena, யார் Meena அப்படின்னு கேட்குறாரு. சார் உங்களோட அன்புள்ள ரஜினிகாந்தில் நடித்தாங்களே அந்த Meena சார், பேபி Meena அப்படிங்கிற. ஐயோ பேபி மீனாவா, பேபி Meena இவ்வளோ பெரிய பொண்ணாயிருச்சா, என்ன சார் சொல்கிறீங்க, என்ன சார் சொல்கிறீங்கன்னு கேட்டிருக்காரு. ஆமாம் சார், இப்போ வந்து நல்ல ஒரு சில படங்களில் வந்து ஹீரோயினாக கூட நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது வந்து என் ராசாவின் மனசுல எல்லாம் கூட நடிச்சிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னால் ரஜினிகாந்த் சொல்லியிருக்காரு, அப்படியா ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் நடிச்சேனே, மறுபடியும் இப்போ எனக்கு ஜோடி போட்டு நடிக்கிற மாதிரி இருந்தால் ஆடியன்ஸ் ஒத்துக்குவாங்களா அப்படிங்கிற மாதிரி ரஜினிகாந்த் கேட்டிருக்காரு. அப்போ ஆர் உதயகுமார் சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை சார் நிச்சயமாக ஒத்துப்பாங்க, அந்தளவுக்கு ஒரு மெச்சூர்டான ஒரு ஆர்டிஸ்டாக இருக்காங்க Meena. அதாவது வந்து சின்ன வயசுலேருந்தே நடித்ததுனால நடிப்பு வந்து அவங்களுக்கு இயல்பாகவே வர ஆரம்பிச்சிருச்சு, நல்ல ஒரு பண்பட்ட நடிகையாக நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னும் போது ரஜினிகாந்த் சொல்லியிருக்காரு, சரி சரி மீனாவை நீங்கள் வந்து வர சொல்லுங்கள், நான் நேராக பார்க்கணும், ரொம்ப வருஷம் ஆச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே Meena வந்து ரஜினிகாந்த் வீட்டுக்கு போய் ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. மீனாவை அவ்வளோ பெரிய பொண்ணாக பார்த்தது ரஜினிகாந்துக்கே ஆச்சரியமா, என்னம்மா இவ்வளோ பெரிய பெண்ணாக வளர்ந்துட்டு, அதாவது வந்து ஒரு குழந்தையா இருந்தால் இப்போ இவ்வளோ பெரிய பெண்ணாக இருக்கியே நீ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஜோடி போட்டு நடிக்க போகிற, பரவாயில்லையாம்மா உனக்கு ஓகேவான்னு கேட்டுக்கார் ரஜினிகாந்த். ஏன்னா ரஜினிகாந்த் அப்படி சில விஷயங்கள்லாம் வந்து கேட்டுப்பார். ஏன்னா வந்து நம்ம அவருக்கு விருப்பமாக இருந்து ஓகேன்னு சொல்லிட்டாரு, ஆனால் மீனாக்கு விருப்பமான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. Meena வந்து விருப்பம் சார், எனக்கு ரொம்ப சந்தோஷம், அதாவது உங்களோட நடிக்கிறதுக்கு யார் சார் வந்து தயங்குவாங்க, அதாவது வந்து எனக்கு வந்து இது லைஃப் டைமில் கிடைச்ச ஒரு சந்தோஷமான விஷயமா ஒரு கேரக்டராக நான் நினைக்கிறேன் சார், அதுவும் உங்களுக்கு ஹீரோயின்னும் போது அதை விட பெரிய சந்தோஷம் எனக்கு எதுவுமே இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி Meena சொல்லியிருக்காங்க. அப்புறம் தான் ஆர் உதயகுமாரை கூப்பிட்டு ரஜினி சொல்லியிருக்காரு, ஓகே சார் Meena போட்டுக்கங்க நான் நடிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த படத்தில் எஜமான் படத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினி Meena காம்போ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், பிரமாதமாக இருக்கும், அவ்வளோ அருமையாக நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம Meena நடித்த பல படங்கள், எத்தனையோ படங்கள், அதாவது வந்து கமலஹாசனோட நடித்த படங்கள், ரஜினியோட நடித்த படங்கள், இது கார்த்திகோட நடிச்சிருக்காங்க, அஜித்தோட நடிச்சிருக்காங்க, விஜயோட நடிச்சிருக்காங்க, பல பேரோட எல்லா நடிகர்களோடையும் Meena நடிச்சிருக்காங்க. ட்ராவல் இருக்குது பார்த்தீங்களா, சினிமா ட்ராவல், அது வந்து சின்ன வயசுலேருந்து அப்படியே படிப்படியாக வளர்ந்து வந்த ஒரு பொண்ணு. எனக்கு மீனாவை தனிப்பட்ட முறையிலேயே தெரியும் பழக்கம், அதாவது வந்து நல்ல நண்பர்களாக இருந்திருக்கோம் நாங்கள். எப்படி அப்படின்னு நான் சொல்கிறேன், அதாவது வந்து என்னுடைய தகப்பனார் எம் பாஸ்கர் அவர் இயக்குன தீர்ப்புகள் திருத்தப்படலாம், தண்டிக்கப்பட்ட நியாயங்கள், பௌர்ணமி அலைகள், பன்னீர் நதிகள், அடுத்து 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 வர படங்கள் இந்த 4 படமே. இந்த 4 படத்துலையுமே எங்கள் பேனரில் ஆஸ்கார் மூவிஸ் பேனரில் Meena நடிச்சிருக்காங்க, குழந்தை நட்சத்திரமாக. அப்போ நான் தீர்ப்புகள் திருத்தப்படலாம், தண்டிக்கப்பட்ட நியாயங்கள் ஷூட்டிங்கெல்லாம் நடக்கும்போது அப்பப்போ வந்து நான் ஷூட்டிங் பார்க்க போவேன். அப்போ நானும் ஒரு ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன். Meena வந்து என்னோட ஒரு 4-5 வயசு இளமையாக இருப்பாங்க. அப்போ வந்து Meena அந்த செட்டில் பண்ணுற சேட்டைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப துரு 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 துருன்னு இருக்கும். அதாவது வந்து தீர்ப்புகள் திருத்தப்படலாம் படத்தில் Meena ஒரு இடத்துல வந்து நடிக்கணும், அதாவது வந்து எந்திரிமா எந்திரிமான அம்பிகாவை வந்து எழுப்பணும். அம்பிகா வந்து தூக்க மாத்திரை சாப்பிட்டு படுத்திருப்பாங்க. அப்படி எழுப்பும் போது Meena வந்து கொஞ்சம் நடிக்க, சின்ன பொண்ணு தானே அப்படின்னு அழுது நடிக்கும்போது கொஞ்சம் லைட்டாக எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து ஒரு டேரக்டராக எங்கள் அப்பாவுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக தேவைப்படுச்சு. மீனாட்ட சொல்கிறாங்க, கொஞ்சம் இப்படி நடிக்கணுமா கொஞ்சம் அப்படி நடிக்கணுமான்னு சொல்லி கொடுக்கும்போது அவங்க 1-2 டேக் எடுக்கிறாங்க Meena. அப்போ மீனாவோட அம்மா, அவங்க பேர் ராஜமல்லிகா, அவங்க வந்து பலார் பலார்னு மீனாவை அடிச்சிட்டாங்க. அடித்து சொல்கிறாருல்ல நீ கரெக்டாக நடி அப்படின்னு சொன்னோன்னே Meena சுத்தமாக அழுக ஆரம்பிச்சிச்சு, நடிக்க மாட்டேன்டுச்சு. அப்புறம் எங்கள் அப்பா வந்து அவங்க அம்மாவை கூப்பிட்டு, ஏம்மா இப்படியா பண்ணுவீங்க, நான் தான் சொல்லி எடுத்துகிட்டு இருக்கேன்ல, நீங்கள் வந்து பட்டு பட்டுன்னு பிள்ளையை அடிக்கலாமா, ஒரு குழந்தம்மா அது, ஒரு 7 வயசு குழந்தைய போய் இப்படி அடிக்கிறீங்க, என்ன இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் முதல்ல நீங்கள் வெளியில் போங்க செட் அவுட்டுன்னு மீனாவோட அம்மா வந்து வெளியில் அனுப்பிச்சிட்டார். இல்லை சார் நான் சொல்கிறேன், நீங்கள் போங்கம்மா வெளியில், எதுக்குமா இப்படி வந்து அடிச்சிங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, போங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் ஷூட்டிங்கை நிறுத்திட்டு அசிஸ்டன்ட் டேரக்டரை கூப்பிட்டு சாக்லேட்ஸு, அந்த காலத்தில் 5 ஸ்டார் சாக்லேட்ஸ்லாம் வரும்ல, அந்த மாதிரி ஒரு 10 சாக்லேட்டை வாங்கிட்டு வர சொல்லி மீனாக்கு வந்து அந்த சாக்லேட்லாம் கொடுத்து பக்கத்தில் உட்காந்து கன்வின்ஸ் பண்ணி, அப்பா மட்டும் இல்லை, அப்பா, சிவகுமார், அம்பிகா எல்லாருமே மீனாவை சுற்றி உட்காந்து சாப்பிடுமா, நீ ஒன்றும் அழுகக்கூடாது, நான் ஒன்றும் இல்லை, டேரக்டர் சார் சொல்கிற மாதிரி நிச்சயமாக கண்ணில் கிளிசரின்னு ஒன்று போடுவாங்கம்மா, போட்டோன்னு நீ அழுகிற மாதிரி நடிமா, உனக்கு தான் தெரியுமேம்மா அப்படின்னோடனே, இல்லை நான் நடிக்கிறேன், எங்கள் அம்மா தான் வந்து அடிச்சிட்டாங்க, சரி இனிமேல் அம்மா வரமாட்டாங்கம்மா, நீ நடிமானோன்னு, ஒரு ஊரில் ஊமை ராஜா அவன் ராணி முள்ளின் ராஜா அப்படின்னு வந்து மீனாக்கு வந்து சோறு ஊட்டுற மாதிரி ஒரு பாட்டு சிவகுமார் சார் நடிச்சிருப்பார். அந்த பாட்டில் இது தீர்ப்பல் திருத்தப்படலாம் வந்து யூடியூப்ல எல்லாம் அவைலபிளாக இருக்குது, போய் பாருங்கள். பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க. அதாவது ஒரு குழந்தை நட்சத்திரமாக இருக்கும்போது ஒரு 7-8 வயசுலேயே அவ்வளோ பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க. அப்புறம் நான் சொன்னேன்ல இந்த அடுத்தடுத்த படங்கள்ல நடிச்சிட்டு இருந்தாங்கன்னு, அது ஒரு 86ல் வந்துச்சு பன்னீர் நதிகள். அதுக்கப்புறம் மீனாவே பல படங்கள்ல நடிக்கலை, மீனாவே காணோம், மீனாவே எந்த படத்துலையுமே இல்லை. அப்போ இப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் மீனாவோட அம்மா ராஜமல்லிகா இருக்காங்கல்ல, அவங்க வந்து மீனாவையும் கூட்டிகிட்டு எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்தாங்க ஒரு நாளைக்கு. எங்கள் அப்பாவை பார்க்கறதுக்கு. பார்த்து என்ன சொன்னாங்கன்னா, சார் வந்து குழந்தை நட்சத்திரமாக இருக்கும்போது நீங்களாம் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்தீங்க, இப்போ வந்து பாருங்கள், இந்த அதாவது வந்து குழந்தை நட்சத்திரமாகவும் இல்லை, அடல்ட், அதாவது வந்து ஒரு கதாநாயகியும் நடிக்க முடியல, அப்படி ஒரு ஏஜில் இப்போ இருக்காங்க. அடலசன்ட் ஏஜ்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஏஜில் இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில சார், வாய்ப்புகளே இல்லை சொல்கிறாங்க. யார்? ராஜமல்லிகா, மீனாவோட அம்மா. மீனாவும் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. அந்த ஆஃபீஸில் நானும் இருக்கேன். அப்போ எங்கள் அப்பா சொல்கிறாரு, கவலைப்படாதீங்க மல்லிகா, அவங்க அப்பா சொல்கிறார், இது Meena வந்து பிரமாதமான நடிகை, அதாவது வந்து ஒரு குழந்தை நட்சத்திரமாக இருந்து எந்த அளவுக்கு எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுக்குமோ அப்படி கொடுக்கக்கூடிய ஒரு நடிகை. நிச்சயமாக பாருங்கள், இது ஒரு எப்படி சொல்கிறது, இப்படியும் இல்லாமல் அப்படி இல்லாத ஒரு ஏஜ், ஒரு 13 14 அந்த மாதிரி இருக்காங்க. ஒரு 2 வருஷம் பொறுத்துக்குங்க, ஒரு 16 17 வயசு வந்துருச்சுன்னா நிச்சயமாக பெரிய கதாநாயகன் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லி அனுப்பிச்சாரு. அதே மாதிரியே Meena நடிக்க வந்துட்டாங்க, பெரிய கதாநாயகி, அதாவது நிறைய படங்கள் கதாநாயகியா நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் அப்பாவும் விஜயவாகினின்னு ஒரு ஸ்டுடியோ இருந்துச்சு. அந்த ஸ்டுடியோ இப்போ இல்லை. அந்த இடத்துல தான் இந்த ஃபோரம் மாலு, பக்கத்தில் வந்து 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் இருக்குது. அந்த இடத்துல வந்து செட்டு போட்டு விஜய் வந்து ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. எந்த படம்னா நாங்கள் தயாரித்த விஷ்ணுங்கிற படத்தில் விஜய் வந்து ஒரு சாங் ஆடிட்டு இருக்காரு செட்டுக்குள்ளே. நாங்கள் வெளியில் செட்டுக்கு வெளியில் ஒரு ஈவினிங் டைம் ஒரு 7:30 மணி உட்காந்துருக்கோம் அப்பாவும் நானும். பக்கத்து செட்டில் அர்ஜுனோட ஒரு படம் நடிக்கிறாங்க. அந்த படத்தோட பேர் எனக்கு மறந்து போச்சு. அந்த செட்டில் Meena நடிச்சுட்டு வெளில வரும்போது இந்த செட்டில் என்ன ஷூட்டிங் நடக்குதுன்னு கேட்டிருப்பாங்க போல்.
இந்த செட்டு வந்து விஜய்னு ஒரு நடிகர் நடிக்கிறார். ஏன்னா விஜய் இப்போ பிரபலம் கிடையாது, நடிச்சிட்டு இருக்காரு. எஸ்ஏசி சாரோட சன்னு. இந்த படத்தை தயாரிக்கிறது வந்து ஆஸ்கார் மூவிஸ் பாஸ்கர் சார் அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ அவரா எங்கள் அங்கிள் ஆச்சே கேளுங்க, இப்படி யாராவது சொல்லுவாங்களா? அதாவது ஒரு உயரத்துக்கு போயிட்டாங்கன்னா அவங்க வந்து நம்ம யாருங்கிறதே மறந்துடுவாங்க. ஐயோ எங்கள் அங்கிள் ஆச்சே, எனக்கு 4-5 படம் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்த ஒரு டேரக்டர் ப்ரொடியூசர் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் Meena அம்மாவும் வந்து எங்கள் அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் போய் வாங்கிட்டு போச்சு Meena. அந்த மாதிரி ஒரு நல்ல குணமெல்லாம் மீனாக்கு இருக்குது. அதுவும் இல்லாமல் மீனாவை பொறுத்த வரைக்கும் எந்த காலகட்டத்திலையுமே பாருங்கள், Meena வந்து ஒரு திமிரு பிடிச்ச நடிகை, ஒரு ஆட்டிடியூட் காட்டின ஒரு நடிகை. இவங்களை எதிர்த்து பேசிட்டாங்க, இவங்களை தட்டி விட்டுட்டு போயிட்டாங்க, ஒரு முரட்டுத்தனமாக நடந்துக்கிட்டாங்க, ஒரு கோபமாக நடந்துக்கிட்டாங்க, ஒரு பொது விழாவில் நான் சொல்கிறேன், எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. சரி, மீனாவுடைய கணவர் இறந்தப்போ கூட Meena மேலே நிறைய சர்ச்சைகள் சேர வாரி பல பேர் இறைச்சாங்க. அப்போ கூட Meena வந்து சாந்தமாகவும் சைலண்டாக தான் இருந்தாங்க. Meena வந்து ஒரு சாந்தமான நடிகை, அதாவது குணத்தில் இயல்பாகவே ஒரு நல்ல நடிகை, இயல்பாகவே ஒரு நல்ல மனிதர் Meena. Meena வந்து மூக்குத்தி அம்மன் 2ல நடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பூஜைக்கு மீனாவும் போயிருக்காங்க. அந்த கதாநாயகி வந்து மூக்குத்தி அம்மன் வேடத்தில் வந்து நடிக்கிறது என்னன்னா Nayanthara. Nayanthara பாருங்க, அந்த கார்லேருந்து இறங்கி வர்றதுலேருந்து அந்த வீடியோஸ்லாம் நிறைய இடங்களில் சோசியல் மீடியாவில் இருக்குது. அவங்க வந்து என்னமோ அந்த உலகத்திலே இப்படி ஒரு பொண்ணை பார்க்க முடியாத அளவும், இது வந்து ஏதோ ஒரு தேவதை மாதிரியும், எங்கேருந்தோ வந்து வானத்திலேருந்து குதித்த மாதிரியும், கடவுளுடைய நேரடி படைப்பு மாதிரியும் அவங்க ஒரு ஆட்டிடியூடாக நடந்து வராங்க. அத்தனை தள்ளு முள்ளு, அத்தனை பவுன்சர்ஸு, அத்தனை பேர் அட்ராக்ஷனும் அவங்க மேலே தான் இருக்குது. அவங்க ஒரு நடிகை, இன்னைக்கு பாப்புலராக இருக்கிற நடிகை. அவங்க வரும்போது இத்தனை அட்ராக்ஷன் இருக்கிறது தப்பு கிடையாது, நியாயம்தான். ஆனால் பாருங்கள், அவங்களுடைய பிஹேவியர். ஒரு நடிகை வரும்போது சுற்றி இருக்கிறவங்க அட்ராக்ஷன் காட்டுறது தப்பு இல்லை. ஆனால் அவங்களே பாருங்கள், ஒரு ஆட்டிடியூடான ஒரு பிஹேவியர் நடந்து வரதுலேருந்து, அந்த பூஜையில் நிற்கிறதுலேருந்து பல விஷயங்களை நம்ம பார்த்தோம் காணொலிகளில். அந்த இடத்துல பாருங்கள், Meena வந்து Nayanthara பக்கத்துலேயே நிற்கிறாங்க, குஷ்பூட்டு எல்லாம் பேசுகிறாங்க, புரியுதா உங்களுக்கு? ஆனால் மீனாட்ட பேச மாட்டாங்க. Meena வந்து ஒரு மூத்த நடிகை, மூத்த நடிகை மட்டும் இல்லை, ஒரு பக்குவமாக ரசிகர் மனசில் இடம் பிடிச்ச ஒரு நல்ல நடிகை, புரியுதா உங்களுக்கு? ஒரு திறமையான நடிகை Meena. Nayanthara பொறுத்த வரைக்கும் அவங்க நடித்த எந்த படத்துலையும் ஒரு பிரமாதமான கேரக்டர் நடிச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. மீனாவை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, என் ராசாவின் மனசுலேன்னு ஒரு படம் வந்துச்சுல, அதில் ஒரு கேரக்டர் பாருங்கள், அந்த ராஜ்கிரனோட ஜோடி போட்டு நடித்தாங்களே, அந்த ஒரு படமே மீனாவோட நடிப்புக்கு சாட்சியாக இருக்கும், கதாநாயகியாக நடித்த படம். அப்படி இருக்கும்போது Nayanthara படத்தை எந்த படத்தை நம்ம பிரமாதமான படம்னு சொல்ல முடியும்? நிறைய படங்கள் நடித்தாங்க, பில்லா மாதிரி படங்கள், அப்புறம் அஜித்தோட விஜயோட பல படங்கள் சேர்ந்து சேர்ந்து நடித்தாங்க. என்ன Nayanthara பெருசாக நடிச்சிட்டாங்க? ஒரு டூயட் ஆடுவாங்க, இல்லைன்னா ஒரு கிளாமரான ரோலில் வருவாங்க. இப்படி தான் Nayanthara நடிச்சிருக்காங்களே தவிர ஒரு அழுத்தமான கதாபாத்திரத்தில் ஏதாவது நடிச்சிருக்காங்களா? அறம்னு ஒரு படம் நடித்தாங்க, ஆடியன்ஸ் கேட்பாங்க, அறம்னு ஒரு படம் நடித்தாங்களே அது உங்களுக்கு தெரியலையான்னு கேட்பாங்க. அறம் படத்தில் கூட பாருங்கள், அதாவது வந்து ஒரு கலெக்டராகவோ என்னமோ இருக்காங்க, அப்படிதான் உங்களுக்கு. இது வந்து சுற்றி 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 நடக்கிற பிரச்சனை. அந்த படத்தில் என்ன இருக்குன்னா இந்த பிரச்சனை தான் ஜாஸ்தியாக இருக்கும். அவங்க அப்பப்போ வருவாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க, அவ்வளோதான். அது ஒரு பெரிய கேரக்டர்னு நம்ம சொல்லிட முடியாது. முன்னணி கதாநாயகரோட ஜோடி போட்டு நடிச்சிருக்காங்க, அது வேற விஷயம். அப்புறம் நம்ம இந்த படம் நானும் ரவுடி தாங்கிற படம் வந்து ஓரளவுக்கு நடிச்சிருந்தாங்க Nayanthara. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Nayanthara ஹீரோயின் சென்ட்ரிக் கதைகள்ல நடிக்க ஆரம்பித்தாங்க. நிறைய படங்கள் நடித்தாங்க. அதாவது வந்து கோலமாவு கோகிலா இந்த மாதிரி படங்கள்லாம் நடித்தாங்க. வேறு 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 மாதிரியான டைமண்ட் சென்னையெல்லாம் படங்கள் நடிச்சிட்டு வந்தாங்க. இப்போ வந்து அந்த அந்த ஹீரோயின் சென்ட்ரிக்காக நடிக்கிறதும் பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எந்த படத்துக்குமே ப்ரொமோஷனுக்கு Nayanthara போகிறதில்ல. குறிப்பாக எந்த படத்துக்குமே போகிறதில்ல. ஆனால் குறிப்பாக அவங்க படத்துக்கு போவாங்க. அவங்களுடைய தயாரிப்பாக இருந்தால், அவங்களுடைய தயாரிப்பில் வர படமாக இருந்தால் ஆடியோ ரிலீஸில் போய் நிற்பாங்க, ப்ரொமோஷனில் போய் நிற்பாங்க. மற்ற தயாரிப்பாளராக இருந்தால் அவங்க கண்டுக்கிறதே இல்லை, சட்டையே பண்ணுறதில்லை. ஆனால் இன்றைக்கி மூக்குத்தி அம்மன் படத்துக்கு ப்ரொமோஷனுக்கு பூஜைக்கு அவங்க வந்திருக்காங்க, குத்து விளக்கு ஏற்றி வச்சுருக்காங்க, அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்கன்னா அது காரணம் என்னென்னா அவங்களுடைய மார்க்கெட்டு படிப்படியாக இறங்க ஆரம்பிச்சிருச்சு. போட்டி நடிகர்கள் நிறையா பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டிராகன் நடிகை கயாது லோகர்லாம் வந்ததுக்கப்புறம் பாருங்கள், சோஷியல் மீடியாவுடைய ஃபுல் அட்ராக்ஷனும் அந்த கயாது லோகர் மேலே ஆயிடுச்சு. நீங்கள் சோஷியல் மீடியாவை திறந்து பாருங்கள், எவ்வளோ வீடியோஸ், எவ்வளோ கிளிப்பிங்ஸ், எவ்வளோ செய்திகள் அவங்களை பற்றி போட ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா. அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அதாவது வந்து இந்த ஜென்ரேஷன் முடிஞ்சு அடுத்த ஜென்ரேஷன் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். மமிதா பைஜூன்னு ஒருத்தவங்க நடிச்சாங்கல்ல, இவங்களாம் அடுத்த ஜென்ரேஷன் ஆர்டிஸ்டாக வந்துட்டாங்க. ஆடியன்ஸோட அட்ராக்ஷன் ஆட்டோமேட்டிக்காக அடுத்த ஜென்ரேஷன் ஆடியன்ஸ் மேலே ஃபோக்கஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ Nayanthara லாம் எப்படி பார்க்குறாங்கன்னா, Meena இதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன், Nayanthara அதுக்கு அப்புறம் வந்த ஜென்ரேஷன், இப்போ இவங்கெல்லாம் அடுத்த ஜென்ரேஷன். Nayanthara எப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு ஆர்டிஸ்ட் வந்து பீக்கில் இருந்தால் கொண்டாடுவாங்க. நதியான்னு ஒரு நடிகை இருந்தாங்கல்ல, பூவே பூச்சுடுவா நடிக்கும்போது அவங்களுக்கு இல்லாத மார்க்கெட்டா நதியா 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 நதியான்னு கொண்டாட ஆரம்பிச்சாங்க. குஷ்பு வந்தப்போ குஷ்பு கோயில் கட்டினாங்க. கோயில் கட்டினா சொல்கிறாங்க, கோயில் எங்கே இருக்குன்னு தெரியல இது வரைக்கும், புரியுது அவங்களுக்கு? ஒருவேளை கூகுளில் சர்ச் பண்ணால் அந்த கோயிலை காட்டுமா, குஷ்பு கோயிலை காட்டுமான்னு தெரியல. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து Nayanthara வோட ஆட்டிடியூடு கொஞ்சம் குறைஞ்சு, ஆட்டிடியூடு அப்படியே தான் இருக்குது, ப்ரொமோஷனுக்கெலாம் வர ஆரம்பிச்சிருக்கு. காரணம் என்ன, அவங்க மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ வந்து அவங்க ப்ரொமோஷனில் தொடர்ந்து இவங்க பேச முயற்சி பண்ணுறாங்க, அவங்க பேசலை. இதுக்கு வந்து பதிலளிக்கும் விதமாக இன்ஸ்டாகிராமில் ஒன்று போட்டிருக்காங்க அப்படின்றாங்க. இது நிஜமாவே Nayanthara வுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தான் Meena போட்டிருக்காங்களா இல்லை எதேச்சியாக போட்டிருக்காங்க?
இல்லை, இப்போ அந்த காணொளி வந்து எல்லா பக்கமும் வருது. என்னென்னா மூக்குத்தி அம்மன் அதாவது பூஜை நடந்த கூத்துக்கள் பார்த்தீங்கன்னா Nayanthara வந்து இப்படி கையை கட்டிட்டு நிற்கிறாங்க. யார்ட்டையும் பெருசாக பேசலை, யார்ட்டையும் பெருசாக சிரிக்கலை, கலகலன்னு இல்லை. ஒரு பூஜைக்கு வந்தவங்க ஒரு படத்தினுடைய ஆரம்பம், ஒரு படத்தினுடைய தொடக்கம், ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி, அதான் அதற்கு பொருள். அந்த அந்த இடத்துல வர ஒரு நடிகை, அந்த படத்தில் நீங்கள் தான் கதாநாயகி. அப்படி இருக்கும்போது அந்த படத்துக்கு வந்து நீங்கள் கலந்துக்கிறீங்க அந்த விழாலும் போது, வர்றவங்ககிட்ட எல்லாம் சிரித்து பேசி சந்தோஷமாக அவங்கள்ட்ட எல்லாம் கை கொடுத்து நல்லா ரிசீவ் பண்ணி, பக்கத்தில் இருக்கிற நடிகைங்கிட்ட எல்லாம் சந்தோஷமாக பேசி எல்லாரையும் அரவணைச்சு சந்தோஷமாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மூமெண்ட்டு? எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. Meena வை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து யதார்த்தமாக நிற்கிறாங்க. அப்புறம் குஷ்புவை பார்த்தீங்கன்னா அவங்க இங்கேயும் இங்கேயும் கலகலாக போயிட்டு இருக்காங்க. வேற நடிகர்கள் சுந்தர்சி, KS Ravikumar எல்லாருமே இங்கே இருக்காங்க. மினிஸ்டர் கூட இருக்காரு, புரியுது உங்களுக்கு, எல் முருகன் கூட இருக்காரு. எல்லாமே கலகலா கலகலான்னு அந்த செட்டே கலகலன்னு இருக்கு. அங்கே இருக்கிற ஆடியன்ஸு, பார்க்க வந்தவங்க, கெஸ்ட்டு, விசிட்டர்ஸ் எல்லாருமே சந்தோஷமா இருக்கும்போது Nayanthara மட்டும் பாருங்க இப்படி கை கட்டிட்டாங்க. இப்படி கையை கட்டிட்டு இப்படி இருக்காங்க.
குத்துவிளக்கு ஏற்றும் போது கையை திறந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த வேல் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க, அதை வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். வேறு எங்கேயுமே வந்து யாரோடையும் சந்தோஷமாக சிரித்து பேசியோ கலகலன்னு இல்லை. Meena வந்து பக்கத்தில் நிற்கிறாங்க. ஒரு மூத்த நடிகை தானே, ஒரு ஹலோ சொல்லலாமே, ஒரு சிரித்து பேசலாமே. Meena பல இடங்களில் வந்து அவங்க பேசுகிற மாதிரி சந்தர்ப்பங்கள் இருந்தும் Nayanthara வந்து அதை வந்து அலட்சியப்படுத்துகிற மாதிரி தான் அந்த காணொளிகளில் இருக்குது. உண்மையாக என்ன நடந்தது நமக்கு தெரியாது. பார்க்கும்போது அப்படி தான் தோணுது, அப்படி தான் தோணுது.
அந்த இன்ஸ்டாகிராமில் அவங்க பதிவு போட்டுருங்க.
இன்ஸ்டாகிராம் பதிவு வந்து எப்படின்னா, அவங்க வந்து யதார்த்தமாக போட்டாங்களா இல்லை இதை வச்சு போட்டாங்களான்னு நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. சில பதிவுகள் பார்த்தீங்கன்னா அந்த எப்படி சொல்லுது, அந்த சூழ்நிலையோட கனெக்ட் ஆயிரும். பல நேரங்களில் நம்ம அந்த மாதிரி பார்த்துருக்கோம். அந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் பல பேர் வந்து ஒரு பதிவு போடும்போது இதோட இது கனெக்ட் ஆகுதா, இதனால தான் இப்படி போட்டாங்களா அப்படிலாம் நமக்கு தோணும். அப்படி வந்து Meena போட்ட பதிவு வந்து இதை வந்து கனெக்ட் பண்ணி தான் போட்டாங்களா அப்படின்னா கனெக்ட் பண்ணி போட்டாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து சிங்கம் வந்து ஆட்டுக்கூட்டத்தில் இருந்தால் கூட அது தனியாக தான் தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு. அது எதுக்கு அப்படி போட்டிருக்காங்க? இது ஒரு கூட்டம், இந்த கூட்டத்தில் தான் அவங்க வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த இடத்துல வந்து அவங்க வந்து மதிக்கப்படலை, ஆட்டுக்கூட்டம் அப்படிங்கிறாங்க. அதாவது வந்து Nayanthara வை குறிக்கிறாங்க அப்படி தான் நான் நினைக்கிறேன். அதனால் வந்து சிங்கம் வந்து அந்த கூட்டத்தில் இருந்தால் சிங்கம் சிங்கம் தான் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்படியும் இருக்கலாம், இல்லை வந்து இது ஒரு யதார்த்தமான பதிவாகவும் இருக்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் ஏன் இப்படி ஒரு பதிவு போட்டாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விதான், கேள்விக்குறி தான்.
உங்களோட இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா Meena பல எல்லா ஹீரோஸ் கூட நடிச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இவங்களும் நடிக்க இருக்காங்க. பட் ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணும்போது யார் ரியல் சூப்பர் ஸ்டார் நீங்கள் நினைப்பீங்க?
இல்லை, அதான் சொல்கிறேன்ல நான், Nayanthara க்கு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அது என்ன வாழ்க்கை என்னங்கிறது இன்னும் புரியல. புரியுதா உங்களுக்கு? நம்மளை வந்து எல்லாரும் கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க, நம்மளை வந்து எல்லாரும் பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்கன்னும் போது அந்த ரசிப்பு கொண்டாட்டம் இருக்குது பார்த்தீங்களா, எதுவுமே இந்த உலகத்தில் நிலையானதில்லை. இன்னைக்கு ரசிப்பாங்க, நாளைக்கு ரசிக்காமல் போயிடுவாங்க. இது வந்து இந்த ரியாலிட்டி வந்து Nayanthara க்கு புரியணும். புரியுதா உங்களுக்கு? இந்த ரியாலிட்டி வந்து Meena க்கு புரிஞ்சிருக்கு. Meena வந்து அந்த காலத்துலேயும் அதே மாதிரி தான் இருந்தாங்க, நிதானமாக இருந்தாங்க, இப்பயும் நிதானமாக தான் இருக்காங்க. ரசிகர்கள் வந்து Meena மேலே எந்த குற்றச்சாட்டும் சொல்லாத அளவுக்கு பொது விழாக்கள் எல்லாம் அவங்க நடந்துக்கிறாங்க. Nayanthara வை பொறுத்த வரைக்கும் பொது விழாக்களில் கலந்துக்கும் போது பல குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. புரியுதா உங்களுக்கு? நான் சொல்ல வர ஒரு விஷயம் என்னென்னா, ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்குங்க. சூப்பர் ஸ்டார் நம்ம அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறதுனால அது நம்ம சூப்பர் ஸ்டார் ஆக முடியாது. நம்மளுடைய வாழ்ந்த காலங்களுக்கு அப்புறம் நம்மளை பற்றி பல வருஷங்கள் பேசிக்கிட்டே இருக்காங்கல்ல, அதுதான் உண்மையான வாழ்க்கைக்கு அடையாளம்.
சரி, ஓகே. நீங்கள் நம்மக்கிட்ட பேசுகிறத வச்சு எனக்கு ஒன்று மட்டும் நல்லா புரியுது. மற்றவங்களை என்ன நம்ம மதிக்கிறோம், மற்றவங்ககிட்ட எப்படி நம்ம நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம லைஃப்பில் ரியல் லைஃப்பில் நம்மளை பெரிய ஸ்டாராக பார்க்கறது இல்லை அப்படிங்கிறது நாம் மற்றவங்களை மதிக்கிறத பொறுத்து தான் இருக்குது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன் சார்.
இதெல்லாம் மீறி ஒரு உண்மையை சொல்கிறேன் கேளுங்க. இவங்க எல்லாமே வந்து ரியல் லைஃப் ஸ்டார்ஸ் கிடையாது, இவங்கெல்லாம் ரீல் லைஃப் ஸ்டார்ஸ். இவங்களோட லைஃப் வந்து ரொம்ப கம்மி.
நன்றி சார்.
நன்றி.